வணக்கம். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னாக்கா, அதாவது வெளி மாநில சம்மன் மற்றும் வாரண்ட்டுகள். அதாவது இந்த பர்சனல் லோன் வாங்கினவங்க, இந்த கிரெடிட் கார்டு வாங்கினவங்க, இவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா வெளி மாநிலத்திலேருந்து ஒரு வாரண்ட் வரும், இல்லை ஒரு சம்மன் ஒன்று வரும். உதாரணத்துக்கு இங்கே வாங்குகிற இந்த லோன்கள், பல லோன்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கல்கத்தாவில் வந்து மெயினாக வழக்கு போடுவாங்க. இல்லைன்னா ஜெய்ப்பூரில், இல்லைன்னா பார்த்தீங்கன்னாக்கா குஜராத்தில், இல்லைன்னா பெங்களூரில், இங்கே தான் வழக்குகள் போடுவாங்க. இப்போ இதனால் என்ன ஒரு ப்ராப்ளம் வருதுன்னா, இப்போ ஒரு லோன் மனுஷர் வாங்குறாருன்னு வச்சுக்கோங்க. இப்போ ஒரு ஆப் லோன் ஏதோ ஒன்று வாங்குறீங்க. அந்த ஆப்பில் வந்து நீங்கள் என்ன பண்ணுறீங்க, ஒரு டிஜிட்டல் சிக்னேச்சரை போட்டுடுறீங்க. இப்போ இதனால் வந்து அந்த அக்ரிமெண்ட் மூலமாக நீங்கள் லோனை வந்து செயல்படுத்துறீங்கன்னு ஆகிப்போச்சு. இதனால் அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, DEFAULT ஆகிப்போச்சு, ரெக்கவரி ஏஜென்ட்டு விட்றாங்க, ஆள் இல்லை, ஸ்கிப் ஆகிட்டாரோ, இல்லை வேறு டெலிகாலிங் பண்ணி எவ்வளோ பணத்தை கட்டல, எவ்வளோ ப்ரெஷர் பண்ணி கூட பணத்தை கட்டலன்ற பட்சத்தில் இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, இந்த வெளி மாநிலங்களில் தான் அந்த வழக்கை போடுறாங்க பெரும்பாலும். எதுக்கு சொல்கிறோன்னா, இவங்களுக்கு வந்து வசதியின் காரணமாக. ஏற்கனவே வந்து ஒரு ஹைகோர்ட்டு, சுப்ரீம் கோர்ட் ரெண்டு ஜட்ஜ்மெண்ட் இருக்குது. எதை குறித்துனாக்கா காஸ் ஆஃப் ஆக்ஷனை குறித்து. எங்கே வந்து பணம் வாங்கப்பட்டது, எங்கே வந்து குற்றம் நிகழ்ந்ததோ அங்கே தான் வந்து அந்த வழக்கு அந்த நீதிமன்றத்தில் தான் போடணும், வேறு ஒரு நீதிமன்றத்தில் போடக்கூடாதுன்னு சொல்லிட்டு ஒரு டெல்லி உயர்நீதிமன்றம் கூட ஒரு அதிரடியாக ஒரு தீர்ப்பு கொடுத்துச்சு. அதனால் நானும் இந்த வேதா சீட்ஸ் அப்படின்றத கேள்விப்பட்டிருப்பீங்க. இந்த வேதா சீட்ஸ் கம்பெனியோட அந்த கேஸில் தான் அப்படி ஒரு தீர்ப்பை கொடுத்தாங்க. இப்போ எங்கன்னாக்கா அதே போல் எங்கே வாங்கினாங்களோ அங்கே, இல்லை எங்கே கொடுத்தாங்களோ அங்கே, ரெண்டு இடத்துல போடலாம். பொதுவாக பார்த்தீங்கன்னா வங்கிகளில் மும்பையில் வந்து அதிகமான ஒரு வங்கிகளோட தலைமையகங்கள்லாம் இருக்குது. ஆனால் இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, நிர்வாக வசதிக்காக கல்கத்தா மாற்றிக்கிறாங்க. அதே போல் கல்கத்தாவில் வந்து தொன்று தொட்டு இந்த வங்கிகளோட வழக்குகள் எல்லாமே அங்கே பார்த்துக்கிட்டு வர்றாங்க. ஏன்னா அங்கே மற்ற மாநிலங்களை கம்பேர் பண்ணுறதை விட கல்கத்தாவில் வந்து அதிகமான வந்து வழக்குகளை வந்து எடுக்கிறாங்க. அது வந்து பார்த்திங்கனாக்கா நானே வந்து போன வருடம் 2023 to 24 அதை சர்ச் பண்ணோம்னா கிட்டத்தட்ட ஒரு 7 லட்சம் வழக்குகள் கிட்ட அது ஆகிருக்கு. இதை எப்படி நீங்கள் கண்டுபிடிக்கலான்னா, உங்களுக்கு ஒரு சம்மன் வந்துச்சுன்னா அதில் சம்மனோட நம்பரை பாருங்கள். எதுவுமே வந்து 4 நம்பரில் இருக்காது, எல்லாமே 5 நம்பர் 6 நம்பர் தான் இருக்கும். எல்லாம் லட்சத்துக்கு மேலே தான் கேஸ் பதிவாகும். ஸோ வருடத்துக்கு பார்த்திங்கன்னா அதிகமான வந்து வழக்குகளை வந்து இந்த கல்கத்தா மேஜிஸ்ட்ரேட் கோர்ட் தான் வந்து ஃபைல் பண்ணுது, அதுவும் கிரிமினல் வழக்குகளை. முதல்ல வந்து வழக்கு வர்றதுனாக்கா குறிப்பிட்ட அந்த நீதிமன்றம் வந்து அதுக்கு வந்து செக்ஷனை பார்த்து தான் பார்க்குறாங்க, மற்றபடி வந்து இடத்த பார்க்க மாட்டேங்கிறாங்க, எந்த இடத்துல வாங்கினாங்கன்றதை பார்க்க மாட்டேங்கிறான்றது நிறைய பரவலான ஒரு கம்ப்ளைண்ட்டு. இதில் பிரச்சனை என்னன்னாக்கா, இந்த வாரண்ட் காலால் வந்துட்டு உடனே நம்ம ரீகால்னு ஒன்று பண்ணி ஆகணும். அதே போல் சம்மன்னு வந்தாக்கா அப்பியரன்ஸ்னு ஒன்று பண்ணி ஆகணும். ஒரு கோர்ட்லேருந்து ஒரு சம்மன் அனுப்புகிறாங்கன்னு வச்சுங்க. உதாரணத்துக்கு யாராவது ஒரு இடத்துல வந்து ஒரு பிரச்சனை ஆயிடுச்சு, அந்த இடத்துல வந்து பக்கத்து வீட்டுக்காரங்களையோ அக்கத்து வீட்டுக்காரங்களையோ வந்து ஒரு பார்ட்டியாக போடுறாங்கன்னு வச்சுக்கோங்க. ஒரு பார்ட்டினா வந்து அதாவது வந்து குற்றம் அந்த இடத்துல இருந்தார், இவர் இருந்திருக்கலாம் சந்தேகத்தில்னு போடுறாங்க. உண்மையிலே தப்பு எதுவும் பண்ணியிருக்க மாட்டார். ஆனாலும் பார்த்தீங்கன்னாக்கா சந்தேகத்தின் பேரில் வந்து இந்த வழக்கு வந்து அவர் மேலேயும் போடுறது உண்டு. அந்த மாதிரி வந்து டைமில் பார்த்தீங்கன்னாக்கா எங்கள் மேலே பொய் வழக்குன்னு சொல்லிட்டு உடனடியாக அந்த கேஸை ரத்து பண்ண முடியாது. நீங்கள் உயர்நீதிமன்றம் போயிட்டு இந்த மாதிரி இந்த வழக்கில் நாங்கள் இல்லவே இல்லை, இந்த மாதிரி தேவையில்லாம எங்கள் பேரை சேர்த்துட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் வந்து போட்டு உயர்நீதிமன்றத்தில் தான் போட்டு அதை பாஸ் பண்ணணும். அது CRPC 482 வந்து இந்த வழக்கை வந்து நசித்தி போகும் செய்யும்படி நீங்கள் வந்து ஒரு ஆணை பிறப்பிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டுக்கணும்.
அதே போல் தான் இந்த கல்கத்தாலேயும் வந்து வழக்குன்னு ஒன்று போட்டாங்கன்னா நாம் வந்து வாயில் சொல்லிட முடியாது, இந்த மாதிரி இந்த வழக்கை தேவையில்லாமல் இங்கே போட்டிருக்காங்க, இந்த மாதிரி சில நீதிமன்றத்தோட உயர்நீதிமன்றத்தோட அபெக்ஸ் கோர்ட்டுன்னுவாங்க, இந்த கோர்ட்டோட ஜட்ஜ்மெண்ட்டெல்லாம் அவங்க பார்க்குறதில்ல, அதனால் வந்து இந்த வழக்கு செல்லுபடியாகுதுன்னு உடனே சொல்ல முடியாது. உங்களை பொறுத்த வரைக்கும் அந்த வழக்கு அந்த நீதிமன்றத்தில் வந்து நடக்கணும், நடந்துட்டு அதுக்கப்புறம் கடைசியாக தீர்ப்பு தான் சொல்லணும். அப்படி இல்லாத பட்சத்தில் நீங்கள் என்ன பண்ணணும்னா உயர்நீதிமன்றத்தில் போயிட்டு இந்த வழக்கு சம்மந்தமாக இருக்கிற கோப்புகளை வந்து எடுத்துகிட்டு வர சொல்லி அங்கே வச்சு இந்த வழக்கை வந்து ரத்து பண்ண சொல்லணும். ஸோ இப்படி பண்ணி தான் அந்த வழக்கை வந்து நம்ம வந்து தீர்த்துக்க முடியும். ஆனால் நீங்கள் கடன் வாங்கினவங்களால அவ்வளோ தூரம் போக முடியாது. ஏன்னு கேட்டுங்க, உதாரணத்துக்கு நீங்கள் வாங்கின கடன் ஒரு லட்சமாக இருக்கலாம், ஒரு 5 லட்சமாக இருக்கலாம். இந்த 5 லட்சம் இந்த 1 லட்சம் கடனுக்காக நீங்கள் வந்து உங்கள் மேலே ஒரு கல்கத்தாவில் ஒரு கேஸ் போட்டிருக்கலாம். இல்லைனா ஒரு வேடிக்கைன்னு பார்த்தீங்கன்னா, கல்கத்தாவில் போடுற பெரும்பாலான கேஸ் வந்து பார்த்தீங்கன்னா payment and settlement dispute act உங்களுக்கு தெரியும். PSSA ஆக்டை வந்து 25 செக்ஷனில் போடுவாங்க. ஒரு இஎம்ஐக்கு தான் அந்த வழக்கை வந்து வழக்கமாக போடுவாங்க. இந்த ஒரு இஎம்ஐ எவ்வளோ இருக்கும்னு நினைக்கிறீங்க? மிஞ்சி போனாக்கா அவர் ஒரு 5 லட்ச ரூபாயே வாங்கியிருந்தால் கூட ஒரு இஎம்ஐ ஒரு 20,000 25,000 தான் இருக்கும். எதுக்கு தான் அந்த வழக்கை போடுவாங்க? ஆனால் இதுக்கு வந்து ஒரு பெரிய ஒரு பிரச்சனை என்னென்னா, இப்போ தமிழ்நாட்டில் ஒரு விருதுநகரில் ஒருத்தருக்கு மேலே போடுறாங்கன்னு வச்சுங்க, ஒரு விருதுநகர்லேருந்து கல்கத்தா வரைக்கும் போகணும், போயிட்டு வரணும். இந்த ஒரு இஎம்ஐ அமௌண்ட்டு அதை விட டபுள் மடங்கு செலவாயிரும். அங்கே போனால் ஒரு வழக்கறிஞரை வைக்கணும். அப்போ அந்த வழக்கறிஞர்கிட்ட ஒரு ஃபீஸ்னு ஒன்று கொடுக்கணும் இல்லையா? அதுக்கப்புறம் பார்த்துக்கிட்டிங்கனாக்கா அங்கே ஒரு வாரண்ட் இருந்தாக்க 2 சூரிட்டி கூப்பிட்டு போகணும். ஸோ இப்படி ஏகப்பட்ட வேலைகள் இருக்குது. ஒரு சிஆர்பிசியில் 250 பெட்டிஷன் வச்சாலும் கூட வச்சுங்களேன், அங்கே யாராவது ஒருத்தர் அப்பியர் ஆகணும். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா பெரும்பாலானோர் வந்து ஐயோ ஒரு வழக்கு போட்டிருக்காங்களே உங்கள் பணத்தை தீர்த்து விட்ருவோம்னு சொல்லிட்டு ஒரு செட்டில்மெண்ட் லெட்டர் வாங்கி பண்ணிடுறது உண்டு. இப்போ முக்கால்வாசி இதை வந்து வங்கிகள் தான் ஜெயிக்குது. ஏன்னா ஒரு 100 பேர் மேலே வந்து இந்த வழக்கை போட்டு சம்மன் அனுப்புகிறாங்கன்னு வச்சுங்க, இதில் வந்து அது வழக்கு போட்ட உடனே அவங்க கோர்ட்டில் ஏற்றிடுவாங்க, ஆன்லைனில் வந்துடும். இப்போ ஆன்லைனில் வந்த உடனே அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா அந்த இதை தீர்த்துறாங்க. சரி ஓகே அதை முடிச்சுக்கலாம், எதுக்கு வந்து நம்ம தேவையில்லாமல் அந்த கோர்ட்டுக்கெலாம் போய் அலைஞ்சணும் அப்படின்னு சொல்லிட்டு வங்கியில் போய்ட்டு சமரசத்துக்கு வந்துடுறாங்க. ஸோ கிரிமினல் கேஸுகளை வச்சு மிரட்டி தான் பணம் வாங்குது இந்த வங்கியை தவிர நேர்மையான முறையில் வந்து இந்த கலெக்ஷனை வங்கிகள் பண்ணுறதில்ல. ஒரு கிரிமினல் வழக்கு போடுறதுக்கு காரணமே வந்து எதுக்காக பணத்தை வந்து வாங்கணும், இல்லைனா வந்து கிரிமினல் கேஸ் உங்கள் மேலே இருக்குது மிரட்டி தான். ஆரம்பத்தில் வந்து வழியை கூப்பிட்டு லோன் கொடுப்பாங்க. அப்புறம் வந்து இந்த மாதிரி மிரட்டல்கள் மூலமாக இந்த கடனை வந்து வசூல் பண்ணுறது தான் இப்போ இருக்கக்கூடிய நிறைய NDFC வங்கிகள் இந்த ஆப் லோனில் இதெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் இதில் ஒன்றும் ஒரு பெரிய பிரமாதமான ஒரு விஷயம் கிடையாது. இதை பற்றி யாரும் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. ஏன்னு கேட்டிங்கன்னா 98 99 காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா, நானும் எங்கள் சீனியர் இருக்கிற காலத்தில் அந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா 2000 2001 2005 அப்போ தான் அந்த முத முதல்ல அந்த கல்கத்தாவில் வழக்கு வந்து பதிவு பண்ணலான்றது ஆரம்பிச்சது. அது என்னிலேருந்து இன்றைக்கி வரைக்கும் ஒரு பாரம்பரியமாக வந்துட்டு வருது. அதனால் அந்த நீதிமன்றத்தில் எந்த கேள்வியும் கேட்கறதில்ல. இதே வந்து இங்கே இப்போ சென்னை மாதிரி இடங்களில் வந்து நீங்கள் அந்த வழக்கில் கொண்டு வந்து கொடுங்களா, எடுக்க மாட்டாங்க. அதே போல் வேறு எங்கே போனாலும் எடுக்க மாட்டாங்க.
ஏன்னா அவங்களுக்கு எஸ்ஓசி வரல, இது எங்கேருந்து போட்ட செக்கு எங்கே வந்து பவுன்ஸ் பண்ணி கேஸ் போடுறீங்க போவாங்கன்னு போட்டு துரத்தி விட்ருவாங்க. ஆனால் இது பொறுத்த வரைக்கும் இவ்வளோ ஆண்டு காலமாக பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அந்த நடைமுறையை வந்து இது வரைக்கும் மாற்றலை. அதனால தான் அந்த வங்கிகள் தொடர்ந்து அங்கேயே வந்து வழக்கில் கொடுத்துட்ருக்காங்க. சரி, இதில் வந்து பார்த்தீங்கன்னா இதில் வர்றதை வந்து பேனிக் ஆக வேண்டாம் யாருமே. இந்த மாதிரி ஒன்று வந்துருச்சுன்னா, அதாவது நீங்கள் வந்துருச்சுன்னா ஐயோ வாரண்ட் போட்டாங்க, ஐயோ சம்மன் அமிச்சிட்டாங்க, நம்ம மேலே கேஸ் போட்டாங்க அப்படி அதில் அந்த மாதிரி வந்து நீங்கள் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. ஏன்னு கேட்டுக்குங்க, இது வந்து போட்டதே வந்து ஒரு 25,000 வந்து ஒரு இஎம்ஐக்கு தான் போட்டிருப்பாங்க அதிகபட்சம். இல்லைன்னா 420, 406, 318 BNS அப்படின்னா சீட்டிங் பண்ணிட்டாங்கன்னு போட்டிருப்பாங்க. இந்த வழக்குகள்லாம் நிரூபிக்க முடியாமல் வந்து தள்ளுபடி ஆயிரும். பொதுவாக வந்து ஒரு பொய் வழக்கு மாதிரி இதெல்லாம் நிரூபிக்க முடியாது, பிரைமா ஃபேசி எவிடன்ஸ் இல்லை. அதனால் இந்த வெளிமாநில சம்மன்கள், இந்த வாரண்ட்டுகள் இது வந்தால் பொதுமக்கள் பேனிக் ஆக வேண்டாம், பயப்பட வேண்டாம், ஒன்றுமே இல்லை. இது ஆக்சுவலாக அந்த அந்த உங்களுக்கு சிம்பிளாக சொல்லித்தரேன். அது மாதிரி வந்து என்ன பண்ணணுன்னா, இப்போ ஒரு கூப்பிட்டா வாரண்ட்டுன்னு வந்தாக்கா ஸ்டேஷனில் வந்து கூப்பிட்டா கூப்பிடுவாங்க. ஏன்னா அது கூட வச்சிங்களேன், அது ஸ்ட்ரைட்டாலாம் ஸ்டேஷனுக்கு வராது. இந்த கலெக்ஷன் ஏஜென்ட்டுங்க, இந்த ரெக்கவரி ஏஜென்ட்டுங்க யாராவது ஒரு ஆளை கூப்பிட்டு போவாங்க. கூப்பிட்டு போயிட்டு அது மாதிரி வந்து வாரண்ட் வந்து சார்னா அவங்க சொல்லுவாங்க, இப்போ இது வந்து சம்மந்தப்பட்டது வந்து ஃபினான்ஸுங்க, நாம் ஒன்றும் தலையிட முடியாதுன்னு சொல்லுவாங்க. இல்லை சார் கூப்பிட்டாவது வந்து அதை கேளுங்க சார் அப்படின்னு சொல்லி வற்புறுத்துவாங்க, இல்லை ப்ரெஷர் போடுவாங்க. அந்த ப்ரெஷர் தாங்க முடியாமல் தான் காவல் நிலைய அதிகாரிகள் கூப்பிட்டு உங்களுக்கு சொல்லுவாங்க. அது கூட வந்து வாரண்டே வந்தால் கூட உங்களை கூப்பிட்டு அது பாருங்க சார், இந்த மாதிரி வந்து இந்த பணம் கட்டாமல் ஏதோ இந்த கேஸ் போட்டிருக்காங்களா, போய் என்னென்னு பாருங்கள் சார், பார்த்து உங்கள் வக்கீலை வச்சு ரீகால் பண்ணிக்கங்க, அவ்வளோதான் சொல்லுவாங்க. அதனால் இதில் நம்ம வந்து கைது செய்யப்படுவோமோ இல்லை நாமளை வந்து சிறையில் அடிச்சிருவாங்கன்ற பயமே வேணாம். சம்மனாக இருந்தால் ஒன்றும் பிரச்சனை இல்லை. இந்த அங்கே இருக்கிற வழக்கறிஞர்கள், இங்கே இருக்கிற நிறைய பேர் அங்கே தொடர்பு இருக்கும். அவங்க யாராவது ஒருத்தர் பிடிச்சிங்கன்னா உங்களால் அப்பீல் ஆக முடியலன்ற பட்சத்தில் அங்கே ஒரு வக்காலத்து ஃபைல் பண்ணுறோம், அந்த கேஸ் வந்து உங்களுக்கு வந்து அடுத்த வாய்தா போட்டுருவாங்க. ஸோ அதனால் ஒரு பேனிக் ஆக வேண்டிய விஷயம் இல்லை. இன்னொரு விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, அந்த கேஸ் ரொம்ப காலத்துக்கு இருக்க முடியாது. அந்த கோர்ட்டில் போட்டாங்கன்னா மேக்ஸிமம் ஒரு வருஷத்துக்கு மேலே கேஸை டிஸ்போஸ் பண்ணுவாங்க. இதில் எதுக்காக இந்த கேஸ் வந்து தள்ளுபடி ஆயிரும் அப்படின்னு சொல்கிறோன்னா, இந்த வங்கி வழக்கறிஞர்கள் வந்து அதை வந்து ஃபாலோ பண்ண மாட்டாங்க. ஏன்னா அவங்க லம்பு லம்பாக கேஸ் வரும், ஃபைலிங் பண்ணுறதோட விட்டு போயிடுவாங்க. அதை எடுத்தெல்லாம் ப்ராசஸ் பண்ண முடியாது. ஏன்னு கேட்டுக்கிட்டிங்கன்னா இதில் ஒரு லாஜிக்கான விஷயம் என்னென்னா, 25,000 தான் கேஸே போட்டிருக்காங்க. அந்த வக்கீல் அதுக்காக ஒரு வாய்தாக்கு தான் ஆஜராவார். அடுத்த டைம் ஆஜராகணும்னா திருப்பி ஒரு பேமெண்ட், ஒரு 4 வாட்டி பேமெண்ட் வாங்கினாங்க அந்த 25,000 விட அதிகமாக வக்கீல் கொடுக்க வேண்டியிருக்கும். அதனால் சாமர்த்தியமாக வழக்கம் மட்டும் பதிவு பண்ணிவிட்டு இவங்க என்ன பண்ணுறதுன்னா எஸ்கேப் ஆகிடுறது. யார்? இந்த வங்கி வழக்கறிஞர்கள் அங்கே வரதும் கிடையாது. பொறுத்து பொறுத்து பார்த்து யாரும் அப்பியரன்ஸ் ஆகலை, ரெண்டு பார்ட்டியுமே வரல, கம்ப்ளைண்ட் கொடுத்தவரும் வரல, வராது கொடுத்தவரும் வரல, வாதி பிரதவாதி யாருமே வரல அப்படின்ற பட்சத்தில் டிஸ்போஸ் பண்ணுவாங்க. அந்த கேஸை வந்து டிஸ்மிஸ் பண்ணி விட்ருவாங்க. ஸோ அங்கே வழக்குகள் ஒரு சைடு பதிவாகிட்டே இருக்குது, ஒரு சைடு டிஸ்மிஸ் ஆகிட்டே இருக்குது. இது இடைப்பட்ட காலத்தில் தான் வந்து சம்மனு வாரண்ட்டுன்னு எதையாவது கொண்டு வந்து உங்களை மிரட்டி பணத்தை வாங்கலாம்னு பார்ப்பான். அதனால் வந்து நீங்கள் என்னென்னாக்கா, பணம் அப்படி மிரட்டி கேட்டாங்கன்னா நீங்கள் அதை கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. நான் எப்படி என்ன பண்ணணுமோ அதை நீங்கள் பண்ணுங்கள். ஒரு செட்டில்மெண்ட் பண்ணுறது அந்த மாதிரிலாம் இருக்குது. இல்லைன்னா வந்து ஒன்றும் பிரச்சனை கிடையாது. நீங்கள் வந்து ரைட் ராயலாக வந்து சட்டப்படி என்ன நடவடிக்கை நான் சொல்லியிருக்கணும் அந்த மாதிரி பேங்க்காரனையும் சமாளிக்கலாம். அதனால் முக்கால்வாசி இந்த வெளிமாநில வாரண்ட்டு நிறைய பேர் இந்த வாரம் சொல்லியிருந்தாங்க, சார் இந்த மாதிரி சார் ஏகப்பட்ட வாரண்ட் அனுப்பிச்சி வச்சிருக்காங்க வாட்ஸ்அப்பில். பார்த்தா கிட்டத்தட்ட ஒரு 2000 வாரண்ட் கிட்ட இருக்கும் போல் இருக்குது என்கிட்ட ஏற்கனவே பழைய வாரண்ட் அதாவது நான் சொல்கிறது ஒரு 10 வருஷத்துக்கு முன்னாடி வாரண்ட், அப்போ கொடுத்தா வாரண்ட்டாக எடுத்து வச்சிருக்கேன். அதெல்லாம் இன்னுமே அதெல்லாம் டிஸ்மிஸ் ஆகி போனதுக்கும் அது கூட சேர்த்து வச்சுட்ருக்கேன். இதெல்லாம் ஒன்றும் பிரயோஜனம் இல்லைங்க, ஒன்றும் பிரச்சனை வராதுன்னு சொல்லியிருக்கேன். அதே போல் சில பேருக்கு வந்து அப்பீர் ஆக சொல்லியிருப்பாங்க. அப்பியரன்ஸ் மட்டும் காட்டிடணும். ஏன் நம்ம ஒரு அப்பீர் ஆனால் போதும். அதுக்கப்புறம் பேங்க்காரங்க வந்து அப்பீர் ஆகிற வாய்ப்பு கிடையாது. இந்த கேஸும் வழக்கு தள்ளுபடி ஆகிடும். அதனால் வெளிமாநில சம்மன்கள், அதே போல் இந்த வாரண்ட்டுன்னு சொல்லிட்டு வந்தாலும் இந்த கிரெடிட் கார்டு, பர்சனல் லோனு இதெல்லாம் வாங்கினவங்க பேனிக் ஆக வேண்டாம். இது ஒரு சாதாரண நடைமுறை தான் அப்படின்னு சொல்லி முடிச்சுக்கிறேன். நன்றி.